ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, நேற்று நம்ம தலைவர் தலைவர் ரஜினிகாந்த் ரசிகர்னு சொல்லி நாலு பேர் vijay வந்தால் முட்டை வீசி அடிப்போம்னு சொல்லி சில்லுவண்டுத்தனமாக பேசிட்டு அலையிறாங்க. ஏண்டா பரதேசி பிள்ளை, ஆ முதல் அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
மாவட்ட செயலாளர்கள்ட்ட நியூஸை வாங்கி தான் நான் சொல்றேன், பொய் கிடையாது. மார்ச் மாசம் தமிழ்நாடு முழுக்க அவன் சுற்றுப்பயணம் மேற்கொள்றான். நல்லா கவனிச்சுக்க, மார்ச் ரெண்டுல இருந்து மார்ச் எட்டுக்குள்ள, சரியா? மார்ச் ரெண்டு இல்லைன்னா மார்ச் எட்டாம் தேதி, ஓகேவா? இந்த பீரியட் ஆஃப் டைம்குள்ள தான், அதாவது மார்ச் பிப்டீன்குள்ள அவன் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் vijay வந்து பண்றான். என்ன, இன்னைக்கு ஒரு மளிகை கடையில ஒரு முட்டையோட விலை ஆறு ரூபான்னு நினைக்கிறேன். ஆறு ரூபாயா ஆறே முக் ஆறு ரூபா ஐம்பது காசுன்னு நினைக்கிறேன். நீ ஒன்றும் பண்ணாத. என்ன, மொத்தமா கூட்டு முயற்சியா எல்லாரும் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ரெடி பண்ணி அதுல எல்லாத்தையும் பணத்தை போட்டு ஆ ஒரு பல லட்ச ரூபாய்க்கு முட்டையை வாங்கிடும். என்ன குருளே? ஆ
Done done done.
ம் இது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்னதா ஒரு சேவை. என்ன, நாமக்கல் மாவட்டத்துல இந்த ரேட்டுக்கு எடுத்துருவோம். ஆ ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துட்டு, நாமக்கல் மாவட்டத்துல முட்டை ரொம்ப ஃபேமஸ். என்ன, நமக்கு தெரிஞ்ச பையன் இருக்கிறாங்க, பண்ணை இருக்கு. என்ன, அழுகி போன முட்டைன்னா அது ஒரு ரேஞ்சு ஏழு ரூபா வருது, அதுல ஒன்றரை ரூபா தான் வரும். என்ன சொல்றேன், ஒரு லாரியில மொத்தமா வந்து இறக்குற மாதிரி வச்சிடுறேன். அப்படியே நாமக்கல் மாவட்டத்துல எப்பா நான் ஒரு பத்து ஏடு எடுத்துக்கிறேன், எப்பா நான் ஒரு பத்து ஏடு எடுத்துக்கிறேன், எல்லாரும் வாங்கி வச்சிங்க. வரும் பீஸ் அழகா வரும். வண்டி மேல வந்து பாதி பாதி பாடி தெரிகிற மாதிரி வரும். என்ன, சும்மா விடுற விடல சொர்ரு சர்ரு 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 சர்ருன்னு இறங்கணும். பக்காளி மண்டையில வந்து அவன் தோப்பா வைக்கிறதுக்கு நாலு நாள் ஆகணும். என்ன, T sixty nine T sixty நைன்னா என்னன்றது அவன் மண்டையில ஆப் ஆயில் போட்டு காட்டிருங்க போதும். அடிக்கிற அடியில ஒக்கால வழி இங்க வந்து அவனுங்க ஸ்பேஸ்.
பார்த்துட்டீங்களா எப்படி பேசியிருக்காங்கன்னு? ஏண்டா நீ முட்டையை வாங்கி ஆ முட்டையை எங்கேருந்து அடிப்ப? என்ன நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து அடிப்பியா? மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது அடி அறுபது அடி தூரத்துல இருந்து தான் முட்டையை வீச முடியும். அவர் வந்து ஒரு இடத்துல நின்றாருன்னா அந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்கும், எவ்வளோ தூரத்துக்கு கூட்டம் இருக்கும். நீ அங்கேருந்து ஒரு முட்டையை அடிச்சுட்டு உன்னால் ஒரு இன்ச்சு அங்கே நவுந்து போக முடியுமா உயிரோட? அந்த அறிவு கூட இல்லை. ஆ அது கூட இல்லாமல் எனக்கு நான் வாய்க்கு வந்ததை சும்மா அப்படி வரான், அவனை தூக்கி அடிக்கணும், அடித்து ஆளுக்கு ஒரு லாரி இறக்குறோம், அடிக்கிறோம், ஏதோ பேசணுங்கிறதுக்காண்டி ஏதோ குரூப்பாக பேசணுங்கிறதுக்காண்டி பேசுகிறீங்க. ஆ அடிக்கிற அடியில் அவர் விக்கே கலண்டு விழுந்துடணுமா? விக்கே போடக்கூடாதாமட்டு. ஏன் உன் தலைவர் மட்டும் என்ன வச்சுருக்காரு? ஆறடி கூந்தலாக வச்சுருக்காரு, அவரும் விக்கு தான் வச்சுருக்காரு. அவர்லாம் நீங்கள் பேசுனதை அவர் கேட்டாலே அவரே காரி துப்புவார் உங்களை. அந்த மனுஷன் பேரை கெடுக்கிறதே நீங்கள் தான். அவர் பாட்டுக்கு அவர் லைனை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு கம்முன்னு இருக்காரு. ஆ கையை ஒரு முட்டையை வீசிட்டு போயிடுவீங்களா நீங்கள்? ஏன்டா பரதேசி பாருங்களா, நேரில் வந்து பேசுங்கடா. பொட்டத்தனமாக எதுக்குடா பின்னாடி பேசிட்டு இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நன்றி, வணக்கம்.